புதுச்சேரி கடற்கரை மற்றும் நேரு வீதி பகுதியில் மாலை நேரத்தில் கையில் சுண்டல் வாளியுடன் சுறுசுறுப்பாக சுண்டல் விற்பனை செய்யும் ஒரு இளைஞரை பலரும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அவர் BE, MA, MPhil முடித்து தற்போது Ph.D படிப்பவர் என்பது பலரும் அறியாத விஷயம். அந்த இளைஞருடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அவர் கூறியது என்னவென்றால், எங்களுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அப்பா சுப்பிரமணியன் துணிக்கடையில் விற்பனையாளராக இருந்தார். அம்மா சரஸ்வதி. 2 அக்காள், 2 அண்ணன்கள், ஒரு தங்கை என மொத்தம் 6 பேர். வறுமையான சூழலில் அக்காக்களுக்கு திருமணமும் நடந்தது. இந்த நிலையில் கடுமையான பணப்பிரச்சனை காரணமாக வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகளை வேலைக்கு அனுப்ப எங்கள் குடும்பமும் முடிவு செய்தது. அப்போது 1998ஆம் ஆண்டு நான் 8ஆம் வகுப்பு படித்தேன். என்னையும் மற்றொரு அண்ணனான சரவணகுமாரையும் வேலைக்கு போகுமாறு வீட்டில் தெரிவித்தனர். எங்களுக்கு படிக்க ஆசை. ஆனால் புதுச்சேரி கடற்கரையில் அமர்ந்து யோசித்தோம். அப்போதுதான் பீச்சில் சுண்டல் விற்பனை செய்ய முடிவும் எடுத்தோம். முதலில் சுண்டல் விற்பனை செய்வது மிகவும் கஷ்டமாக இருந்தது. நான் மிகவும் அமைதியானவன். கூவி விற்க கூட தெரியாது. சில சமயம் சுண்டல் விற்காமலேயே போய்விடும். அதை என்ன செய்வது என்று தெரியாது. வீட்டிலோ வறுமை, சரியான ஆடை கூட இருக்காது. அதனால் அண்ணனின் ஆடையை போட்டுக்கொள்வேன். இந்த நிலையில்தான் சுண்டல் விற்றவாறே நான் படிப்பது பள்ளியில் பலருக்கும் தெரிய வந்தது. நான் அப்போது புதுச்சேரியில் உள்ள வீரமாமுனிவர் அரசு பள்ளியில்தான் படித்து வந்தேன். எனது நிலையை உணர்ந்த என்னுடைய ஆசிரியர்கள் பத்மாவதி, பாலசுந்தரம், ராமதாஸ் ஆகிய 3 பேரும் உதவி செய்தார்கள். சுண்டல் விற்றவாறே படித்து 10ஆம் வகுப்பில் 442 மார்க் எடுத்தேன். அதையடுத்து வஉசி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்தேன். பின்னர் மேல் படிப்பு படிக்கும் ஆசையுடன் தாகூர் கல்லூரியில் BA tamil சேர்ந்தேன். அதன் பிறகு MA, MPhilலும் முடித்தேன். படிப்புக்கு இடையே 2008இல் நெட் தேர்விலும் 2013இல் JRF இளநிலை ஆராய்ச்சியாளர்கள் தேர்விலும் தேர்ச்சி பெற்றதால் பல்கலைக்கழகத்திலிருந்து உதவித்தொகை கிடைக்க தொடங்கியுள்ளது. எனினும் இப்போதும் நான் சுண்டல் விற்கின்றேன். என் தந்தையால் தற்போது வேலைக்கு செல்ல முடியவில்லை. அதனால் காலையில் எழுந்து சுண்டல், வடை, பஜ்ஜிக்கு தேவையான பொருட்களை வாங்கி வீட்டில் தருவேன். எனது அம்மா அதை தயாரிப்பார். நான் பல்கலைக்கழகம் சென்றுவிட்டு வீடு திரும்பிய பிறகு மாலை 6 மணிக்கு மேல் சுண்டல், சமோசா, போலி, கட்லட், பஜ்ஜி, வடை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு பீச் நேரு வீதிக்கு விற்க வருவேன். விற்பனையை முடித்துவிட்டு இரவு 10 மணிக்கு தான் வீடும் திரும்புவேன். பல்கலைக்கழக உதவித்தொகை கிடைத்தாலும் இந்த சுண்டல் வியாபாரம் மூலமாக எனது சகோதரிகள் திருமணத்திற்காக வாங்கிய கடனை அடைக்க முடிகிறது. என்னுடன் சுண்டல் விற்பனை செய்த எனது அண்ணனான சரவணகுமார் தற்போது MA, MPhil, BEd முடித்து அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறார். மற்றொரு அண்ணன் பாலமுருகன் பிளாட்பாரத்தில் துணி விற்கிறார். நமக்குள் ஆசையும் முயற்சியும் இருந்தால் நம்மை ஊக்கப்படுத்த சமுதாயத்தில் பலரும் உள்ளனர் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
சுண்டல் வாங்குவோரில் தொடங்கி பள்ளி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், நண்பர்கள் என பலரும் அளித்த ஊக்கம்தான் Ph.D வரை என்னை கொண்டு வந்துள்ளது என்று நம்பிக்கையுடன் பேசுகிறார் பழனிராஜ். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இறக்கு மறந்து விடாதே என்று பட்டுக்கோட்டையின் பாடலின் வடிவம்தான் இந்த இளைஞரான பழனிராஜ். இவரை பாராட்ட நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.